Trichy Thiruvanaikaval கோவில் நந்தவனத்தில் மண் வெட்டி எடுக்கப்பட்டதால் நீரின்றி மரம், செடி, கொடிகள் காய்ந்து கருகி வருவதாக பக்தர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான Trichy திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி கோவில் கும்பாபிஷேகம் கடந்த பனிரெண்டாம் தேதி நடைபெற்றது. இதற்கான முன்னேற்பாடுகளின் போது கோயிலின் முன்புறம் மற்றும் பின்புறம் உள்ள நந்தவனத்தில் உள்ள மண் அதிக அளவில் அகற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிலிருந்து மரங்கள், செடிகள், கொடிகள் நீரின்றி காய்ந்து கருகி வருகின்றன.
என்ன காரணத்தினாலும் தெரில, இந்த மணலை பூரா நிறையா அள்ளியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் லோடுக்கு மேலே நம்ம கோயிலுக்குள்ளார, அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்குள்ளார மணல் அள்ளியிருக்காங்க. என்ன இதுன்னு தெரில, எல்லா மரமும் பட்டு போயிருக்கு. மரத்துக்கு கீழே மட்டும் கொஞ்சம் மண்ணை விட்டுட்டு இப்படி அள்ளியிருக்காங்க. இது வந்து ஒரு நான் சுற்றி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. எல்லா மரங்களும் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ ஆடி மா ஆடி வெள்ளி வேறு வருது. மக்கள் வந்தால் ரொம்ப மனசு சங்கடப்படுவாங்க. இதை உடனடியாக இந்து சமய அறநிலையத்துறை சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கணும்.